தான். அது ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுக்கும் உடம்புக்கு. கம்பு சப்பாத்தி வந்து நிறைய நமக்கு கால்சியம், மினரல்ஸ், அயன் அத்தனையும் கொடுக்கும். 100 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அத்தனை பேருமே இந்த கம்பு சாப்பிட்டு தான் இருப்பாங்க. டெய்லி கம்பு சாப்பிடாம இருக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட கம்பு நாம் டெய்லியே இந்த சப்பாத்தி வடிவத்தில் கூட சாப்பிட்லாம். எப்படி எந்த வடிவத்தில் வேணாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சப்பாத்தி செஞ்சுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது வந்து லஞ்சுக்கு குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். இதை ஸ்டஃப் பண்ணி கொடுத்துர்லாங்க, அதாவது ரோல் பண்ணி கொடுத்துடலாம். ஏதாவது நம்ம என்ன செய்கிறோமோ அதை சட்னியோ நம்ம செய்கிற சைடிஷ் அத்தனையும் ரோல் பண்ணி மத்தியானத்துக்கு கொடுத்தோம்னா அவங்க சாப்பிட்டா சாப்பிட்டுக்குவாங்க. அந்த அருமைமிகு இந்த மாதிரி சப்பாத்தி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு கம்பு எடுத்துக்கிட்டேன். கோதுமை மாவு ஒரு இதில் எடுத்து வச்சுட்டேன். கம்பும் அரைச்சிட்டேன். கம்பு வந்து நான் சும்மா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் அரைச்சி வச்சுருக்குறேங்க. அப்போ இது ஒரு கிளாஸுன்னா அது ஒரு கிளாஸ் போட்டால் போதுங்க. கம்பு அளவு அதிகமாக இருக்கக்கூடாது, ரெண்டு சமமாக இருந்தால் போதும். உப்பு போட்டு நான் எண்ணெய் கூட போடவே இல்லைங்க, எல்லாம் அப்படியே பிசைஞ்சிட்டேன். எண்ணெய் போட்டால் மொறுமொறுப்பு வரும். அதனால் நான் எப்போவுமே சப்பாத்திக்கு எண்ணெய் போட்டு பிசைய மாட்டேன். ரொம்ப ரேர் நான் இப்போ அந்த மாதிரி செய்கிறது. எப்போவுமே இந்த மாதிரி தான் பிசைவேன். கொஞ்சம் தண்ணி தெளித்து நான் இதை பிசைஞ்சு விட்டுட்டேன். அதாவது நம்ம எப்படி சப்பாத்திக்கு தெளிக்கிறோமோ அதே போல் தான் இதுவும் தெளிக்கணும். சப்பாத்தி மாவு எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அதே மாதிரி இதையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. கொல கொல கொலன்னு செஞ்சால் சப்பாத்தி வரவே வராது, டைட்டாக தான் இருக்கணும். இது கம்புடைய தன்மை அப்படி தான். நான் தண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சு உருட்டி வச்சுட்டேங்க. இதுக்கு ஒரு சட்னி செஞ்சுக்கலாங்க. இதுக்கு கொஞ்சம் புளிப்பு தன்மை உள்ள சட்னி இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வரமிளகா, கொஞ்சம் வெங்காயம், பூண்டு, புளி, தேங்காய், அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே நான் இதில் சேர்த்தவே இல்லை. தேங்காவும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது தான். ஏன்னா தேங்காய் சாப்பிட்றதுனால நமக்கு ரத்த சோகை இருந்தால் அது வராது. இப்போ நான் ஒரு சட்னி ரெடி பண்ணிட்டேன். இது தாளிக்கல, அப்படியே இது சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பிறகு அதை எடுத்து ஒரு பக்கம் வச்சுக்கலாங்க. இப்போ நான் மாவு பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குது. இவ்வளோ இந்த அளவுக்கு இருந்தால் தாங்க கரெக்டாக வரும் சப்பாத்தி. கொஞ்சம் கொல கொலன்னு நம்ம செஞ்சோம்னா கோதுமை மாவு கூட கொஞ்சம் கொல கொலப்பாக செஞ்சால் கூட சப்பாத்தியை நம்ம ரெடி பண்ணலாம். ஆனால் இது வந்து இந்த அளவுக்கு இருந்தால் தான் சப்பாத்தியை ரெடி பண்ண முடியும். அது அதுக்கு தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் நாம்பளும் செய்யணும். இப்போ நான் ஒரு ஒரு பீஸாக உருட்டி வச்சுட்டேன். இப்போ நான் இதை வந்து தேய்ச்சிக்க போகிறேன். நான் எப்படி தேய்ச்சிக்கிறேன்னு பாருங்கள். நல்லா இலகுவாக வருது சப்பாத்தியெல்லாம், நல்லா இலகுவாக வருது பாருங்கள். ஆனால் வந்து இந்த இது எத்தனை தான் அரைச்சாலும் அதோடைய ரவை மாதிரி இருக்கிற தன்மை இருந்துட்டு தான் இருக்கும் இந்த கம்பில். நம்ம தொட்டு பார்த்தோம்னா எங்கேயாவது ஒரு கடுகை விட ரொம்ப சின்னதாக இருக்குமே அந்த மாதிரி இருக்கும், ஃபீல் தெரியும் நமக்கு. ஆனால் ரொம்ப மாவாகவே ஆகாது என்ன தான் அரைச்சாலும். நான் வந்து பாருங்கள், எண்ணெய் தடவிட்ட பிறகு தான் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து இப்படி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி செய்யலான்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் சப்பாத்தி திரட்டிகிட்ருக்கேன். ப்ளெயினாகவும் நான் சுட்டேன். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி சுடலாமே, லேயராக வரும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணேன். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணும்போது இது ஃபுல்லாக ரவுண்டாக வராது, கொஞ்சம் ஒரு ஷேப்லெஸ்ஸு தான் வரும். பாருங்கள், அந்த அளவு தான். கல்லில் நல்லா சூடான கல்லில் சப்பாத்தி எப்படி செய்கிறோமோ அதே போல் கோதுமை சப்பாத்தி சூடான கல்லில் நம்ம பிரட்டி எடுக்கிறோம் இல்லைங்களா, அதே போல் இதையும் செய்யணும். இதுக்கும் சூடு தேவைப்படும். அப்போ தான் நல்லா உப்பலாக வரும். அது நல்லா இப்போவே எண்ணெயெல்லாம் தடவக்கூடாதுங்க. நான் எல்லா பக்கமும் வெள்ளையாக வரணும். அந்த மாவெல்லாம் இதாக வெந்து வெள்ளையாக வரும்போது தான் நம்ம ஆயில் தடவணும். அப்போ நான் வெள்ளையாக வரும்போது தான் ஆயிலை தடவ ஆரம்பித்தேன். அவ்வளோதாங்க, நல்லா சப்பாத்தி உப்பலாக நல்லா வந்தது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி கூட எடுத்துக்கலாம். நம்ம வந்து கம்பு சாதம் சில பேருக்கு சேராமல் கூட இருக்கும். ஒரு சிலருக்கு, அதாவது இந்த சளி பிடிக்கிறவங்க, அடிக்கடி சளி பிடிக்கிறவங்களுக்கெல்லாம் இது சேராது. இன்னொரு சப்பாத்தியும் நான் செஞ்சிட்டேங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இது சளி பிடிச்சவங்களுக்கு சேராதுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு சாப்பிடுங்க, ஒன்றுமே ஆகாது. டின்னருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இது செஞ்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும்.
நாம் இது வெயில் காலத்துக்கு அதிகமாக சேர்த்திக்கணும். ஏன்னா இதுக்கு குளிர்ச்சித்தன்மை உண்டு, அதனால தான் சொன்னேன். பாருங்கள் எப்படி இருக்குது, அருமையாக இருக்குது. சாப்பிடும்போது அவ்வளோ நல்ல டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்தது.
கால்சியம் கூட குறைபாடு உள்ளவங்க, ஸ்ட்ரென்த் இல்லாதவங்க, நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க அத்தனை பேருமே இது சாப்பிட்லாம். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் வேண்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.